யார் அப்படிங்கிற விஷயத்த கடைசியில சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு. ராதா கிருஷ்ண பிரணய விருகிருதி ஹ்லாதினி சக்தி ரஸ்மாத் ஏக்மாத்மௌ அபி பூபுரா தேகபேதம் கதௌத்தௌ சைத்தாக்கியம் புரோக்தம் அதுனா தத்வயம் சைக்கியம் ஆப்யம் ராதா பாவ துவி சுவலிதம் நவமி கிருஷ்ணஸ்வரூபம் அப்படின்ட்டு ராதா கிருஷ்ண பிரணய விருகிருதி ஹ்லாதினி சக்தார் ஏகாத்மானோ, ரெண்டு பேரும் ஒரே ஆத்மாதான். என்ன பண்ணிருக்காங்க? அபி புவி புரா தேக பேதம் கதவத்தோ, ஒருத்தரா இருந்த ரெண்டு பேர் என்ன பண்ணிருக்காங்களா? ஒருத்தரா இருந்த ராதா கிருஷ்ணர் ரெண்டா மாறி இருக்காங்க. எதுக்கு? கிளாதினி சக்தி ரஸ்மாத் ஏகாத்மானோ பூவிபிரா தேகபேதம் கத்தவத்தம், ஆனந்தத்தை அதிகப்படுத்துவதற்காக கிருஷ்ணருக்குள்ள இருந்து விரிவடைந்த மங்க, கிருஷ்ணருக்குள்ள இருந்து தோன்றிய இல்ல கிருஷ்ணருக்குள்ள இருந்து பிரிஞ்ச அந்த ஆனந்த சக்தி தான் என்னது? ஸ்ரீமதி ராதாராணி சொல்லி சொல்றாங்க. புரியலையே பிரபு அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கிருஷ்ணர் சொல்றாரு, எனக்கும் புரியல, ஸ்ரீமதி ராதாராணி என்னன்னு எனக்கும் புரியல. குழந்தை அம்மா என்ன பண்றாங்கன்னா குழந்தைய குளிப்பாட்டி அதனால பவுடர்லாம் போட்டு கண்ணு மையெல்லாம் எடுத்து வச்சு விட்டு நல்லா தலை சீவி விட்டு புகையெல்லாம் போட்டு விட்டு பால் கொடுத்து படிக்க படுக்க வைக்கிறாங்க. இந்த குழந்தை ரொம்ப சந்தோஷம் என்ன பண்ணுதுன்னா அம்மாவோட தாலாட்டு கேட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கு, படுத்துட்டு இருக்கு. படுத்த உடனே குழந்தை என்ன பண்ணுது? அம்மாவை பார்த்து சிரிக்குது. அம்மாவும் சிரிக்கிறாங்க. குழந்தை ஏன் சிரிக்குது அம்மாவுக்கு தெரியும். ஏன் சிரிக்குது? ஏன்னா குழந்தை எப்படி இருக்கு இப்ப? ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு, சிரிக்குது. குழந்தை ஏன் சிரிக்குது? யாருக்கும் தெரியாது. குழந்தை ஏன் சிரிக்குது, அம்மாவை பார்த்து ஏன் சிரிக்குது அப்படின்ட்டு யாருக்கும் தெரியாது. அது போல ஒரு பக்தன் என்ன பண்றான் அப்படின்னா கிருஷ்ணரை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம் அடைகிறான். ஆனா ராதாராணி அடையக்கூடிய சந்தோஷத்தை கிருஷ்ணால புரிஞ்சிக்க முடியல. அந்த ராதான்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, ராதா அப்படின்னா ராகே தவதி இது ராதா அப்படின்னு சொல்லி சொல்றோம். கிருஷ்ணனுடைய பேரை கேட்டா போதுமா, என்ன பண்றாங்க ராதா? இந்த பிம்பாம் பால் ஒண்ணு வரும் முன்னாடில, இப்பெல்லாம் வரதே கிடையாது, இப்ப யாரும் விளையாடுறதே இல்லை இல்லையா. பின் பான் பால் சின்னதா இருக்கும். சாதாரண ரப்பர் பால் என்ன பண்ணோம்னா சின்ன இப்படி போட்டா என்ன, கொஞ்சம் ஏதோ ஒரு எகிரும். இந்த பின் பால் பால் போட்டா என்ன ஆகும்? இப்படி போட்டோன்னா மேல வரைக்கும் போகும். அது போல எப்ப கிருஷ்ணருடைய பேரை கேட்கிறாங்களோ அப்ப என்ன ஆகுறாங்க ராதாராணி அந்த பிம்பாம் பால் மாதிரி மேல குதிக்கிறாங்களாம். கிருஷ்ணருக்கே குழப்பமா இருக்கான், என்னடா இது எல்லாத்தையும் தெரிஞ்சவன் நான், எனக்கு இந்த ராதாராணியோடைய அன்பு எவ்வளவு இருக்குன்னு தெரியலையே, இந்த ராதாராணியோடைய குணம் எப்படி இருக்குன்னு தெரியலையே, உங்களோட பக்தி எவ்வளவு இருக்குன்னு தெரியலையே, இப்ப எப்படிப்பட்டவளா இருப்பான்னு தெரியலன்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் ஆசைப்படுறாராம். அப்படி ஆசைப்பட்டாலும் என்ன பண்ணாரு? சைத்தன்யாக்கம் பிரகத மதுனா தத்வயம் சைக்கியமாப்தம் ராதா பாவ துதி சுவலிதம் நவமி கிருஷ்ண ஸ்வரூபம். அந்த ராதாரானுடைய குணத்தை, அந்த ராதாரானுடைய அன்பை தெரிந்து கொள்வதற்கு என்ன பண்ணாரா? கிருஷ்ணரே அந்த ராதாரானுடைய ரூபத்துல வந்தால் ஒழிய அந்த ராதாராணியை புரிஞ்சுக்க முடியாது அப்படின்றதுனால கிருஷ்ணர் தோன்றார் அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ இப்படி ஸ்ரீமதி ராதாரானுடைய மிக முக்கியமான குணம் அப்படிங்கிறது கிருஷ்ணருடைய சாரி ராதாரானுடைய தோற்றத்துக்கான மிக முக்கியமான காரணம் என்னது? கிருஷ்ணருக்கு ஆனந்தம் கொடுப்பதற்காக மட்டும்தான் ஸ்ரீமதி ராதாராணி இருக்காங்க. சோ ராதாராணியுடைய மிக முக்கியமான ஒரே ஒரு அவதார நோக்கம் வேண்டாம் அப்படின்னா கிருஷ்ணருக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். அதே.